தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 17வது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடந்து முடிந்தது. முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் என முக்கிய தலைவர்கள் பலரும் காலையிலேயே வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். அது பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் தலைவர்கள் பலரும் காலையிலேயே வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு சென்று பொதுமக்களோடு நீண்ட வரிசையில் காத்து நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் தெற்குரத வீதியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது மகனும் தேனி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளருமான ரவீந்திரநாத் குமாருடன் சென்று வாக்களித்தார். சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த வாக்குச்சாவடிக்கு மனைவி துர்காவுடன் சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சென்னை பெசன்ட் நகரில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தனது வாக்கை செலுத்தினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டின் உரிமைகள் மோடி ஆட்சியில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆட்சி மாற்றத்திற்காக தமிழக மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு உரிமைகள் இந்த மோடி ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி எடப்பாடி ஆட்சிங்கிறதே ஆட்சின்னு இல்லாமல் இது மோடி சொல்கிறத கேட்டு நடக்கிற ஒரு அவங்களுடைய ஏவல் அரசாங்கமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து இவங்க மேலே ரொம்ப வெறுப்பில் இருக்கிறதுனால புதிய மாற்றத்திற்காக தமிழ்நாட்டில் வாழ்கிற இளைஞர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் சேஞ்சுக்காக பரிசு பெட்டகத்தில் வாக்களித்து மாபெரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்த போகிறாங்க.
திண்டிவனத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது குடும்பத்தினருடன் வாக்களித்தார். பின்னர் பேட்டியளித்த அவர், அதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். இதேபோல் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தனது மனைவியும் தேமுதிக பொருளாளருமான பிரேமலதாவுடன் சென்று தனது வாக்கை பதிவு செய்தார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காரைக்குடியில் உள்ள வாக்குச்சாவடியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் முதல் வாக்காளராக தனது வாக்கை பதிவு செய்தார். மக்கள் மாற்றத்தை விரும்புவதால் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் தனது மகள் ஸ்ருதிஹாசனுடன் வாக்குச்சாவடிக்கு சென்று வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் திருமாவளவன் அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த அங்கனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வாக்களித்தார். ஒரு சில இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எந்த பொத்தானை அழுத்தினாலும் இரட்டை இலைக்கு வாக்கு விழுவதாக சிலர் தெரிவிப்பதாகவும் இதனை தேர்தல் அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டுமெனவும் கூறினார்.
என்னுடைய வாக்கை பதிவு செய்தேன். மிகவும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த பொத்தானை அமைக்கினாலும் இலை சின்னத்திற்கு வாக்குப்பதிவாகிறது என்ற புகாரும் எழுந்துள்ளது. வெளிப்படுத்தப்படாத தகவல் என்றாலும் கூட இது வதந்தியாக பரவிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் வாக்குப்பதிவு எந்திரத்தை கவனமாக கண்காணிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
வாக்குக்கு பணம் கொடுத்த வேட்பாளர்கள் 10 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டுமென சென்னை விருகம்பாக்கத்தில் வாக்களித்த பின்னர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தினார். ஆரணியில் புதிய நீதி கட்சித் தலைவர் AC Shanmugam வாக்குப்பதிவு செய்தார். வேலூரில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தேர்தலை 19ஆம் தேதி நடைபெறவுள்ள இடைத்தேர்தலோடு நடத்த வேண்டுமென அவர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார்.
விரைவில் இந்த தேர்தல் வரும்.
காங்கிரஸ் செய்தித் தொடர்பாளர் குஷ்பு சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். அப்போது நமது செய்தியாளரிடம் பேசிய அவர் காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். இதேபோல் பிற கட்சித் தலைவர்கள் தங்களது தொகுதிகளில் ஜனநாயக கடமையை ஆற்றினர்.